2000 ரூபாய் பரிசு தொகை, சான்றிதழ், 800 ரூபாய் மதிக்கத்தக்க புத்தகங்கள். இரண்டாம் பரிசை சென்னை பல்கலைக்கழக முதுகலை தமிழாய்வுத் துறையில் படிக்கக்கூடிய கா. சதீஷ்குமார் அவர்கள் பெறுகின்றார்கள். 1500 ரூபாய் பரிசு தொகை, 800 ரூபாய் மதிக்கத்தக்க புத்தகங்கள், பாராட்டுச் சான்றிதழ். மூன்றாம் பரிசு வள்ளியம்மாள் மகளிர் கல்லூரியில் வணிகவியல் துறை படிக்கக்கூடிய ல. புவனேஸ்வரி அவர்கள் 1000 ரூபாய் பரிசு தொகை, 800 ரூபாய் மதிக்கத்தக்க புத்தகங்கள், பரிசு சான்றிதழ். இந்த மூன்று பேருமே ஒரு மதிப்பெண் 0.5 என்ற வித்தியாசத்தில் தான் இருந்தவங்க. அடுத்ததாக ஆறுதல் பரிசு. உங்கள் மூணு பேருமே ஒவ்வொரு மார்க் அந்த மாதிரி சொன்னால் இவங்க அடுத்த நிலையில் இருக்கக்கூடியவங்க தான். 3 ஆறுதல் பரிசுகள். அதில் முதலாவதாக பிரின்ஸ் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, கௌரிவாக்கம், தேஜாஸ்ரீ சா தேஜாஸ்ரீ. பாருங்கள் பாருங்கள், தமிழ் வந்து இவர்களுக்கு முதன்மை பாடம் இல்லை. நுண்ணுயிரியல் துறை என்கின்ற துறையில் இரண்டாம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவி. இவர்களுக்கு ஆறுதல் பரிசு தொகை தான் சிறியதை ஒழிய புத்தகங்கள் அனைவருக்கும் ஒன்றுதான். அடுத்ததாக குருநானக் கல்லூரியைச் சேர்ந்த இளம் கணிதவியல் மூன்றாம் ஆண்டு படிக்கக்கூடிய ரா மோகேஸ்வர். அடுத்ததாக சென்னை அரும்பாக்கம் துவாரகதாஸ் கோவர்தன்தாஸ் வைணவ கல்லூரி முதுகலை வேதியியல் துறை மாணவர் சா. ஆனந்த் அவர்கள் ஆறுதல் பரிசு.
அடுத்து கட்டுரை போட்டி. கட்டுரை போட்டியில் முதல் பரிசு துவாரகதாஸ் கோவர்தன்தாஸ் வைணவ கல்லூரியைச் சேர்ந்த மு. ரம்யா, இளங்கலை தமிழ் இலக்கியம் இரண்டாம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவி. அடுத்ததாக இரண்டாம் பரிசு தர்மமூர்த்தி ராவ் பகதூர் களவள கண்ணன் செட்டி, DRBC BCC Hindu கல்லூரி என்று சொல்லுவார்கள். அந்த கல்லூரியினுடைய மாணவி மு. விசாலி இரண்டாம் பரிசு. பேராசிரியர் அரங்கராமலிங்க ஐயா அவர்களுடைய பொற்கரங்களால் அவர்கள் பரிசு பெறுகின்றார்கள். மூன்றாம் பரிசு பிரின்ஸ் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கௌரிவாக்கம், இந்த கல்லூரியின் மாணவி கு. ஸ்ரீமதி மூன்றாம் பரிசு பெறுகின்றார்கள். 1000 ரூபாய் பரிசு தொகை, 800 ரூபாய் மதிக்கத்தக்க புத்தகங்கள், பரிசு சான்றிதழ். கட்டுரை போட்டியில் மூவருக்கு ஆறுதல் பரிசு. அதில் முதலாவதாக சிந்தி கல்லூரியை சேர்ந்த இரா தேவி. அவங்க சார்பாக உங்கள் கல்லூரியிலிருந்து வந்து வாங்கம்மா. அடுத்ததாக அரசினர் சித்த மருத்துவக் கல்லூரியை சார்ந்த ரா பூஜா. அரசினர் சித்த மருத்துவக் கல்லூரியை சேர்ந்த ரா பூஜா அவர்கள். அடுத்ததாக ஸ்ரீ கிருஷ்ணசுவாமி மகளிர் கல்லூரி மாணவி மா ரூபஸ்ரீ. மா ரூபஸ்ரீ வாருங்கள்.
இந்த உலகம் பெண்கள் கையில் என்பதற்கு இணங்க 12 பரிசுகள், அதில் 9 பரிசுகளும் நீங்களே வாங்கிட்டு போனால் நாங்களாம் என்ன தான் செய்கிறது? தகுதி வளர்த்துக்கணும். இப்போ நல்லா கேட்டுக்கப்பா, தகுதி வளர்த்துக்கணுமா. நிறைவாக பங்கேற்ற அனைத்து மாணவர்களுக்கும் பரிசு சான்றிதழும் புத்தகமும் வழங்கப்படுகின்றது. இவர்களுடைய குழு படம் நிறைந்தவுடன் அனைவருக்கும் சான்றிதழும் அவங்க கிட்ட கொடுத்துருங்க. SRM பல்கலைக்கழக பேராசிரியர் ரா பாரதராஜா ஐயா அவர்களுக்கு, செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனத்தினுடைய பணியாற்றக்கூடிய தேஞா அருள்ஒளி அவர்களுக்கு. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. காலையிலிருந்து ஒரு தீயாக வேலை செஞ்சாங்க எங்களுடைய இந்த பள்ளியினுடைய மாணவர்கள், அந்த NCC மாணவர்கள் தன்னார்வலராக தொண்டாற்றினார்கள். ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியைச் சேர்ந்த மாணவ செல்வங்கள் நா. மகேஸ்வரி, ராம்குமார், ஸ்ரீமதி, துர்கா, பத்மஸ்ரீ எல்லோரும் வாங்க. பிரின்ஸ் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை சேர்ந்த மாணவர்கள் அனைவரும் வாருங்கள். புவனேஸ்வர் புத்தகம் கொடுங்க, அப்படியே புத்தகம் கொடுங்க. கீழே எல்லாருக்குமே புத்தகம் கொடுத்துருங்க. போகும்போது அப்படியே கீழே வாங்கிக்கலாம். சிந்தி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி ஸ்வேதா, சிந்தி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வாருங்க எல்லாருமே. ஸ்வேதா, தர்மபூர்த்தி ராவ் பகதூர் கலவலால் கண்ணன் செட்டி இந்து கல்லூரி. உங்களுக்கு நீங்கள் தான் கை தட்டணும், நீங்களே கை தட்டாமல் இருந்தால் எப்படி அது? இது ரொம்ப அதிகம். அவர்கள் வாருங்கள். மோகேஸ்வர், மோகேஸ்வர் அவர் பரிசு சான்று வாங்கியிருக்கார். மாநில கல்லூரி கொஞ்சம் விரைந்து வாங்க. வள்ளியம்மன் மகளிர் கல்லூரி எல்லோரும் வாங்க. புவனேஸ்வரி, ஆஷா, சுபத்ரா, சாய்ஸ்ரீ வாருங்கள். அறிவியல் கல்லூரியை சார்ந்த எல்லாருக்கும் நன்றிம்மா, போயிட்டு வாங்க. இந்த மாதிரி.
சென்னை அரும்பாக்கம் எங்கள் கல்லூரி துவாரகதாஸ் கோர்தாஸ் வைணவ கல்லூரியிலிருந்து மாணவ செல்வங்கள் அனைவரும் மேடைக்கு வாருங்கள். திவ்ய பிரபா.
பாருங்கள், நன்றி உரை முடிந்த உடனே போய்விடலாம். இன்னும் 2 கல்லூரி, அதுக்கடுத்து நன்றி உரை தான்.